வணக்கம். குரு அருள் ஜோதிடம் சேனல் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் பேராசிரியர்.டாக்டர்.சிவஞானம். ஜெயிக்கப் போகும் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொற்காலம் துவங்கப் போகிறது. எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டுகிறது. லட்சுமி கடாட்சம் உங்களை தேடி வருகிறது. எங்களுக்கு என்ன நன்மைகள் வரும், அதற்கு நாங்கள் என்ன செய்யணும் என்று நீங்கள் கேட்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. வாங்க விரிவாக பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் பார்ப்போமா? பணவரவு, தொழிலில் லாபம், கடன் நிவர்த்தி, விரும்பிய நல்ல வேலை, திருமணம், சுபகாரியங்கள், புத்திர பாக்கியம், குடும்பத்தில் மகிழ்ச்சி என நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தும் தடையின்றி நடக்கப் போகிறது. இந்த அபரிதமான வெற்றிகளை பெற நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வாருங்கள், விளக்கமாக பார்க்கலாம். முதலில் நமது குரு அருள் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவிடும் அனைத்து பயனுள்ள தகவல்களும் உங்களை உடனே வந்தடையும். நண்பர்களே, ஜோதிடர்கள் கிரக பயிற்சிகளை சொல்லி பயமுறுத்துறாங்களா? கவலையை விடுங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தாங்க இருக்கு. ஒரு டிவி அல்லது ரேடியோவை சரியான அலைவரிசைக்கு ஃபைன் டியூன் செய்தால் தெளிவான படத்தையும் இனிமையான பாடலையும் கேட்க முடியும் அல்லவா? அதுபோல உங்கள் வாழ்க்கையை சில எளிய தெய்வீக வழிகளில் டியூன் செய்தால் போதுங்க. உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக மாறும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். அதற்கான எளிய ஆனால் சக்தி வாய்ந்த வழிகளைத்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். நமக்கு எப்படி நண்பர்கள் நம் வாழ்க்கையில் வெற்றி பெற உதவி புரிகின்றார்களோ அதுபோல உங்களது நட்சத்திரத்திற்கு நட்பு நட்சத்திரங்களையும் அதன் அதிபதியையும் நாம் போற்றி வணங்கினால் போதுங்க, உங்களுக்கு எப்போதுமே வெற்றி தான். அஸ்வினி நட்சத்திரத்தின் வெற்றிக்கான சூட்சுமம் இதுதாங்க. உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தும் மூன்று முக்கிய சக்திகளை நீங்கள் சரியாக வணங்கினாலே போதும். அதிர்ஷ்ட தெய்வங்கள், நட்சத்திர வழிகாட்டிகள், இவர்களை தெரிந்து கொண்டு வணங்கினால் போதும். இதுதான் உங்கள் அதிர்ஷ்டத்தின் ரகசியம். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பவர்கள் யார் யார் என்று பார்ப்போமா? முதலில் உங்கள் அதிர்ஷ்ட தெய்வங்கள். ஸ்ரீ விநாயக பெருமான், முழுமுதற் கடவுள். உங்கள் வாழ்வில் வரும் தடைகள் எல்லாம் நீக்கி வெற்றியை தருபவர். ஸ்ரீ சரஸ்வதி தேவி, உங்களுக்கு அறிவாற்றலையும் சமூகத்தில் நல்ல மதிப்பையும் உங்கள் சொல்லுக்கு சக்தியையும் கொடுப்பவர். அடுத்து உங்கள் நட்சத்திர வழிகாட்டிகள். உங்கள் நட்சத்திர அதிபதி யார் தெரியுமா? கேது பகவான். இவர் உங்களுக்கு அசாத்திய பொறுமையையும் இறை அருளையும் விடாமுயற்சியையும் தந்து உச்சத்திற்கு கொண்டு செல்பவர். உங்கள் யோக நண்பன் யார் தெரியுமா? சுக்கிர பகவான். இவர்தான் உங்கள் ஆசைகள் நிறைவேற்றி அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் நண்பன்.
பரணி, பூரம், பூராடம் போன்ற யோக நட்சத்திரங்களின் அதிபதியும் இவரே. தினமும் காலையில் எழுந்ததும் உங்கள் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு இந்த நான்கு சக்திகளையும் மனதார நினைத்து நான் சொல்லப்போகும் காயத்ரி மந்திரங்களை சொன்னால் போதுங்க, உங்கள் நல்ல ஆசைகள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். உங்களுக்கு வெற்றி தரும் சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரங்கள் இதோ பார்ப்போம். ஸ்ரீ விநாயகர் காயத்ரி மந்திரம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஸ்ரீ சரஸ்வதி தேவி காயத்ரி மந்திரம். ஓம் வாக்தேவியை ச வித்மகே பிரமபத்னியை ச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். உங்கள் நட்சத்திர வழிகாட்டிகளுக்கான மந்திரங்கள். முதலில் ஸ்ரீ கேது பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலகஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரசோதயாத். அடுத்து ஸ்ரீ சுக்கிர பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத். உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரும் சம்பத்து தாரை நட்சத்திரங்கள். முதலில் பரணி நட்சத்திரம். அதனுடைய காயத்ரி மந்திரம். ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மகே தண்டதராய தீமகி தன்னோ பரணி பிரசோதயாத். பூரம் நட்சத்திரம் காயத்ரி மந்திரம். ஓம் அரியம் நாய வித்மகே வசுதேகாய தீமகி தன்னோ பூர்வ பால்குனி பிரசோதயாத். பூராடம் நட்சத்திரம் காயத்ரி மந்திரம். ஓம் சமுத்திரகாமாயை வித்மகே மகாபீஜிதாயை தீமகி தன்னோ பூர்வாஷாடா பிரசோதயாது. அடுத்து நீங்கள் கேட்குறது தெரியுது, இந்த மந்திரங்களை எப்படி சொல்கிறது? தினமும் காலை அல்லது மாலையில் உங்கள் வசதிப்படி குறைஞ்சபட்சம் 11 முறை சொல்லுங்கள். சிறப்பு நாட்கள், அதாவது உங்கள் நட்சத்திரம் வரும் நாட்களில் 108 முறை சொல்வது மிக மிக விசேஷம். நம்பிக்கை முக்கியங்க. உங்கள் முக்கியமான கோரிக்கைகளை மனதில் நினைத்து முழு நம்பிக்கையுடன் 45 நாட்கள் தொடர்ந்து சொல்லி வாருங்கள். உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறி வாழ்க்கை ஆனந்தமயமாக மாறுவதை நீங்களே உணர்வீர்கள். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களே, இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களையும் நலன்களையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கும் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்க இதை ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவல்களை பெற நமது குரு அருள் ஜோதிடம் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை அன்புடன் சந்திக்கிறேன். பேராசிரியர்.டாக்டர்.சிவஞானம்.